எல்லாருமே போய் கேட்டதுக்கு 2026க்கு அப்புறம் பார்ப்போம், ஆகட்டும் பார்க்கலாம்னு என்ன அர்த்தம்? எஸ் எஸ் அப்படிங்கிறது தான் அதில் அர்த்தம்.
எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து இருக்கு.
நோன்னு அவர் சொல்லவே இல்லையே. அதனால் அவர் கண்டிப்பாக எழுதி வச்சுங்க, 2026க்கு அப்புறம் விஜய் நடிப்பார். பாஜகவை விட்டால் அதிமுகவுக்கு ஃபினான்ஸ் கிடையாது. அதேமாதிரி தமிழ்நாட்டில் கால் ஊன்றணும்னா அதிமுகவை தவிர வேறு கட்சி கிடையாது பாஜகவுக்கு. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்கிற அனைத்து இந்திய அதிமுகவுக்கு ஒரு சாஃப்ட்காரன் வச்சிருக்காரு விஜய். ஏன்னா அவர் ஆட்சியில் பங்கு, அதாவது அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து வேறு வழி இல்லை. இப்போது வரப்போகிற தேர்தலில் 2026 கூட்டணி தான் அமைச்சாகணும். ADMK கூட்டணி தான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு விஜய். தமாஷா பேசும்போது கிண்டல் பண்ணாருன்னா அவரை விலக்கி வச்சிட்டாரு.
சொல்லிடுறேன். அது வைரல் ஆச்சு சார். ஆமாம் சார்.
இப்போ எந்த மேடையிலையும் அவரை ஏற்றுறதே இல்லை. விஜய் கூட்டணி வச்சா அவர் நிச்சயமாக துணை முதல்வர் பதவி ஏற்க மாட்டார். வேணா 2 அமைச்சரை வேணால் வாங்கலாம், அதுவும் கொடுத்தா, ஏடிஎம்கே கொடுத்தா. அப்போ அந்த சூழ்நிலை 2026 இவர் வந்து ஆட்சி கட்டில் ஏற முடியாது. மீனாவுக்கு பிஜேபியில் சேர்றதுக்கான ஒரு ஆசை வந்துச்சு. அதாவது நிறைய சொத்துக்கள் இருக்கு மீனாவுக்கு, நிறைய சொத்துக்கள் பெங்களூர்ல இருக்கு, கேரளாவில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு.
மீன் அவர்கள்.
அதை காப்பாற்றணும்ல.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய மூத்த சினிமா பத்திரிகையாளர் திரு bayilvan ranganathan இணைஞ்சிருக்கார். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து எங்களை மாதிரி யூடியூப்ல வாழ வச்சிருக்கக்கூடிய தெய்வம் வந்து சாரை சொல்லலாம். கூகுளில் நீங்கள் தேடி கண்டுபிடிக்காத விஷயங்கள் கூட சார்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். சார் வணக்கம் சார், உங்களை சந்தி.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
அதே மாதிரி வந்து ஜனநாயகன் படம் அவரோட கடைசி படம் இல்லை அப்படின்ற மாதிரி தகவல் வருது சார். அதே மாதிரி வந்து அது வந்து அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு அறிவிப்பை விஜய் கொடுத்தாரு, இதனோட கடைசி படம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அவரோட பணியாற்றிய ஒரு நடிகையுமே வந்து ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் விஜய் சார்கிட்ட போய் கேட்டேன், அடுத்த படம் நடிப்பீங்களா அப்படின்ட்டு. இல்லை நான் 2026 தேர்தலுக்கு அப்புறம் சொல்கிறேன். அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டண்ட்டா சார் விஜய் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்?
இல்லை, எல்லா நடிகர்களும் தங்களோட நடித்த படத்தை போடணுங்கிறதான் விரும்புவாங்க. அதுக்காக இப்படி இல்லை. அதாவது நான் தீவிர அரசியலில் இறங்க போகிறேங்கிறதுக்கான அறிவிப்பு அது. இப்போது வரப்போகிற தேர்தலில் 2026 கூட்டணி தான் அமைச்சாகணும். ADMK கூட்டணி தான் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு விஜய். ஏன்னா
சார் அவரோட கொள்கை எதிரியாச்சே சார் பிஜேபி, எப்படி சார்
திமுகவுக்கு போகவே மாட்டார், கவலைப்படாதீங்க. ஏங்க இருக்கிறது 2 அணிங்க, ஒன்று அதிமுக பாஜக அணி, ஒன்று திமுக விடுதலை சிறுத்தைகள் சங்கட்சி. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இருக்கிற ஆட்சியை தான் அவர் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கார், திட்டிகிட்டு இருக்காரு. எப்படி கூட்டணி போவார்? அது அல்லாமல் சமீபத்தில் அந்த ஆதவ அர்ஜுனா வந்து எடப்பாடியாரை சும்மா தமாஷா பேசும்போது கிண்டல் பண்ணாருன்னா அவரை விலக்கி நிற்க வச்சிட்டாரு.
சொல்லிடுறேன். அது வைரல் ஆச்சு சார். ஆமா சார்.
இப்போ எந்த மேடையிலையும் அவர் ஏற்றுறது இல்லை. அப்படி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்காரு விஜய். ஏன்னா அவர் ஆட்சியில் பங்கு, அதாவது அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து வேறு வழி இல்லை.
மூன்றாவதா ஒரு அணி அமைய வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. இப்ப பாமகவும் எந்த அணியில போறது?
நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியிலையும் சேர மாட்டாங்க, விடுங்க.
தனித்து தான் நிப்பாங்க.
ஆமாம்,
Okay sir. அதனால இப்போ ஒருவேளை விஜய் வந்து பிஜேபி, ஏடிஎம்கே அந்த கூட்டணிக்கு போனாரு அப்படின்னா, அது அவருடைய இதுக்கு டேமேஜ் ஆகாது.
அதாவது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பாஜகவை விட்டால் அதிமுகவுக்கு ஃபினான்ஸ் கிடையாது. அதேமாதிரி தமிழ்நாட்டில் கால் ஒன்றணும்னா அண்ணா திமுகவை தவிர வேற கட்சி கிடையாது பாஜகவுக்கு. சும்மா
ஸோ 2 பேருக்கும் அவங்களோட உதவி தேவைப்படுது.
உதார் விட்டுட்டு இருக்காங்க, நான் கூட்டணி கூட்டணின்னு. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து 1967 காமராஜர் இருக்கணும். அப்போ காமராஜர் இருக்கணும்னா காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்ச சுதந்திரா கட்சி ராஜாஜியை தங்களோட வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு தான் திமுக ஜெயிச்சுது. தனிப்பெரும்பான்மைங்கிற காரணத்தினால அவங்க கூட்டணி ஆட்சி வைக்கலை. ராஜாஜி அதை பெருசாக கருதலை. அதுக்கப்புறம் 67லேருந்து அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜானகி, ஜெயலலிதா எல்லாருமே கூட்டணி தானே, கூட்டணியை வச்சு தானே இப்போ ஜெயிச்சுட்டு அப்புறமா தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சாங்க.
ஆமா. கூட்டணி இல்லாம இது
அந்த மாதிரி வரலாம். ஒருவேளை அதிமுகவோட விஜய் கூட்டணி வச்சா அவர் நிச்சயமாக துணை முதல்வர் பதவி ஏற்க மாட்டார். வேணா 2 அமைச்சரை வேணால் வாங்கலாம், அதுவும் கொடுத்தா, ஏடிஎம்கே கொடுத்தா. அப்போ அந்த சூழ்நிலை 2026 இவர் வந்து ஆட்சி கட்டில் ஏற முடியாது. இன்னும் ஒரு 5 வருஷம் அவர் சஸ்டெயின் பண்ணி ஆகணும். அப்போது
31
2031 தான் அவர் அதுக்கான முயற்சியில் ஈடுபடுவார். அதுக்கு முன்னால் என்ன கவர்மெண்ட்னா என்ன, கட்சினா என்னங்க ட்ரைனிங் எடுக்கணும்ல. இதே சூழ்நிலை விஜயகாந்துக்கு வந்தது. ஆனால் அவர் வந்து அந்த வாய்ப்பை இழந்துட்டார். ஜெயலலிதாவுக்கு பின்னால் விஜயகாந்த் வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தது, அவர் இழந்துட்டார்.
வாய்ப்புகள் இருந்து.
அது அவர் தான் காரணமே தவிர வேற யாரும் இல்லை. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ விஜய் உள்ள 2026 ஜெயிச்சு எம்எல்ஏ உள்ளே போய் அதிமுக சாதனைகள் என்ன அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவர் தனியாக போட்டிடுவார்.
இப்போ விஜயகாந்த் அமைச்ச மாதிரி ஒரு மக்கள் நல கூட்டணி.
அப்போது அதுக்கு வந்து அவருக்கு வந்து நடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த 5 வருஷம் அவர் நடித்தா தான் 31 அவர் வந்து கிரேஸ், அவருடைய செலிபிரிட்டிங்கிறது இருக்கும். அப்போ ஒரு சினிமாவுக்கு 2026க்கால அப்புறம் நடிக்கணும். அது ஒரு நிர்பந்தம், கட்டாயம். மாதம் ஒரு படத்துக்கு 150 ரூபா, 150 கோடி ரூபா கிடைக்குது. ஒரு வருஷம் என்னாச்சு, 500 கோடி ஆச்சா, எவன் கொடுப்பான்? அப்போ அந்த சூழ்நிலையில் அவர் அதை சினிமாவில் நடிக்கிறதுங்கிற உறுதியாக வச்சிருப்பார். அதை மமிதா பைஜுங்கிற நடிகை உளறி கொட்டிட்டு கேட்டேன், ஆமாம் 2026 தேர்தலுக்கு அப்புறம் பார்ப்போன்ட்டாரு.
நடிகையை சொல்லியிருந்தேன்.
நடிகர்கள்ட்டே அதான் சொல்லியிருக்காரு. எல்லாருமே போய் கேட்டதுக்கு 2026க்கு அப்புறம் பார்ப்போம், ஆகட்டும் பார்க்கலாம்னு என்ன அர்த்தம்? எஸ் எஸ் அப்படிங்கிறது தான் அதில் அர்த்தம்.
எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து இருக்கு.
நோன்னு அவர் சொல்லவே இல்லையே. அதனால் அவர் கண்டிப்பாக எழுதி வச்சுங்க, 2026க்கு அப்புறம் விஜய் நடிப்பார். எம்எல்ஏவாக இருந்தாலும், ஒருவேளை துணை முதல்வர் ஆனாலும் நடிப்பார். ஏன்னா ஆந்திராவில் பவன் கல்யாண் நடிக்கலையா?
பவன் கல்யாண் நடிச்சிட்டு ஆனா வந்து விஜய் அவர்களோட தலைமையை ஏற்கவங்களுக்கு மட்டும் தான் கூட்டணி அப்படின்னு வந்து தொடர்ந்து அவங்க கட்சியில வந்து சொல்லிட்டே வராங்க.
எல்லாரும் அப்படிதாங்க சொல்லுவாங்க.
அவங்க மைலேஜ் ஏத்துறதுக்காக சார் அது.
மயிலே அம்மா ஏங்க விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லியா, நாங்க இல்லைன்னா அரசியல் கட்சி அரசியலே கிடையாது. புரியுதா?
பாமக ராமதாசும் சொல்லிட்டு இருக்காரு.
எல்லா கட்சிகளும் எல்லா கட்சியோட தலைவரும் வருங்கால முதல்வர் தான் போடுறாங்க. அதான் எய்ம். கிடைக்கலையே, 12 சீட் தானே கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் யார் வேணாலும் சொல்லலாம். தேர்தல் நிற்கிறவங்க எல்லாருமே சொல்லலாம். இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டாங்க. அண்ணா திமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டாங்க. இது அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் பாலிசி. அவர் என்ன சொல்கிறாரு?
2 திராவிட கட்சிகளுமே அதை பண்ண மாட்டாங்க.
நான் தேர்தல் கட்சி தேர்தல் கூட்டணி தானே தவிர கொள்கை கூட்டணி அல்ல.
இல்ல.
அண்ணா திமுக தனி கொள்கை இருக்குது, பாஜகவுக்கு தனி கொள்கை இருக்குது, நம்ம GK Vasan கட்சிக்கு தனித்த கொள்கை இருக்குது, அதே மாதிரி விஜய்க்கும் தனி கட்சி கொள்கை இருக்குது.
பிஜேபி.
தேர்தல் முடிஞ்சோடனே கூட்டணி பனால். தேர்தல் முடிஞ்ச உடனே கூட்டணி அவர் அவர் கட்சி இவர் இவர் கட்சின்னு போயிடுவாங்க. எங்கே கொள்கை கூட்டணி அமைஞ்சிருக்கு? பேர் தான் ஜனநாயக கூட்டணி அது இதுன்னு சொல்லுவாங்களே தவிர கொள்கை கூட்டணி கிடையவே கிடையாது. அதனால் அவர் நடிப்பார். 2026க்கு அப்புறம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், விஜய் நடிப்பார். ஏன்னா அதுக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு அவருக்கு இன்னும் அதிகமாக புகழ் ஏறணும். அதுக்கு சினிமாவை பயன்படுத்திக்குவார்.
Okay sir. அதே மாதிரி நடிகை மீனா அவர்கள் மத்திய அமைச்சர் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அது சரி அவங்களுக்கு
அதெல்லாம் போயிங்க. அவ்வளோ ஏங்க, நேஷனல் பார்ட்டி, அதாவது பிஜேபியும் எடுத்துக்கோங்க, காங்கிரஸையும் எடுத்துக்கோங்க, அவ்வளோ சீக்கிரம் வெளியால் உள்ள விட மாட்டாங்க. உடனே எடுத்த உடனே மந்திரி ஆயிட முடியாது. தமிழ்நாட்டில் எவ்வளோ நாள் தெரியுமா காங்கிரஸில் இணையமைச்சர்கள் தான் இருந்தாங்க. இண்டிவிஜுவல் போர்ட்ஃபோலியோ கொடுக்கவே இல்லை. ஒரே ஆள் 6 மீட்டர் தான். அதனால் அவங்க ரொம்ப ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க, அனுபவம் பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் எடுத்தோடனே வாமா இந்தா அப்படின்னு கொடுத்துட மாட்டாங்க. மீனாவுக்கு பிஜேபியில் சேர்றதுக்கான ஒரு ஆசை வந்துச்சு. அந்த ஆசை ஏன்னு வேணா கேளுங்க.
சொல்லுங்க சார்.
அதாவது நிறைய சொத்துக்கள் இருக்கு. மீனாவுக்கு நிறைய சொத்துக்கள் பெங்களூர்ல இருக்கு, கேரளாவில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு.
மீனா அவர்கள்.
அதை காப்பாற்றணும்ல.
ஓ! தன்னுடைய சொத்துக்கள
இப்போ பிஜேபி இந்த கட்சி வந்து அவங்களுக்கு ஒரு வேலி மாதிரி இருக்கும் அவங்க இடங்களுக்கு.
வேலி மாரி.
அதே மாதிரி சில சேட்டை பண்ணுறவங்க அஞ்சுவான், அங்கே பேக பிஜேபி அவங்க.
பேக்கிரவுண்ட் இருக்கு அப்படின்னு.
அதுக்காகத்தானே தொழில, அதுக்காகத்தான் துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்வீரை போய் பார்த்தாங்க.
ஜெகதீப் தேவர் பார்த்துருக்கேன்.
எனக்கு வழிகாட்டுகிறவர்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ ஒரு நடிகை பிஸியாக இருக்கும்போது பெரும்பாலும் சேர மாட்டாங்க.
சார்.
முதல் முதல்ல வந்து காங்கிரஸுக்கு நாட்டிய பேரொழி நடிகை பத்மினி சிவா பிரச்சாரம் பண்ணாங்க.
பத்மினி.
கேபி சுந்தராம்பாள் பிரச்சாரம் பண்ணாங்க. கேபி சுந்தராம்பாள் எம்எல்சி ஆச்சு. அதே மாதிரி தான் இப்போவும் அவங்க சும்மா இருக்காங்க வீட்டில். ஏன்னா திருஷ்யம் ரெண்டாவது மலையாளத்தில் ஹீரோயின் நடிக்கிறாங்க மோகன்லாலோட.
மோகன்லாலோட நடிக்கிறாங்க சார்.
மோகன்லாலோட நான் கதாநாயகன் நடிக்கும்போது இங்கே நான் ஏன் கதாநாயகன் நடிக்கக்கூடாதுங்கிற கேள்வி தான். இப்போது கதாநாயகியாக ஓகே சொல்ல போகிறாங்க மீனா. ஆனால் போடுறதுக்கு தயாராக இல்லை இப்போ உள்ள லீடிங் ஆர்டிஸ்ட்லாம். அதனால் சகோதரி, மாமியார், அக்கா கேரக்டர் கேட்குறாங்க, நடிக்க மாட்டேன்னு சொல்லி வீட்டில் உட்காந்துருக்கு.
அம்மா கேரக்டர்.
ஏன்னா இந்த நடித்து தான் சாப்பிடணுங்கிற கட்டாயம் இல்லை.
ம். இல்ல. ஆமா.
ஸோ அவங்க சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஓய்வு நேரத்தில் அப்படியே ஜாலியாக தமிழ்நாடு பூரா பிஜேபி தலைவில் அம்மா தாயேன்னு சொல்லுவான், பிரச்சாரம் பண்ணிட்டு வரலாங்கிற ஒரு ஆசை தான்.
ம். ஓகே சார். அது மாரி நெறைய முன்னணி நடிகர்களுடைய படங்களும் சரி, முன்னணி இயக்குனர்களுடைய படமும் சரி, சமீப காலமா சரியா ஓடுறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் சங்கர் சார் எடுத்துக்கலாம். அவருடைய இந்தியன் 2வா இருக்கட்டும், இல்ல கேம் சேஞ்சரா இருக்கட்டும், 2மே வந்து படம் ஓடல. மணி சாருடைய தக் லைஃப்மே வந்து ஓடல. முன்னணி இயக்குனர்கள் வந்து இந்த தொடர் சறுக்கல சந்திக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
கற்பனை வறண்டு போய்விட்டது, நேரம் முடிஞ்சிச்சு. அதாவது 40 வருஷம் கொடி கட்டி இப்போ ஆண்ட இயக்குனரே கிடையாது. ப. நீலகண்டன் எம்ஜிஆர் முதலமைச்சர் அவர் மார்க்கெட்டு போச்சு. அதே மாதிரி ஸ்ரீதர் மார்க்கெட்டு போச்சு. எவ்வளோ வெற்றி படங்கள் கொடுத்தாரு கே.எஸ்.
வெற்றி கொடுத்தாரு.
கோபாலகிருஷ்ணன். நேரம் முடிஞ்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் புதுசாக வந்துகிட்டே இருப்பாங்க.
சார்.
வெற்றிமாறன் வந்து விடுதலை 1 போடிச்சு, விடுதலை 2 ஓடிச்சா? இல்லை இல்லை.
ஓடல சார்.
அந்த கற்பனை வளம்ங்கிறது கம்மியாயிரும். எதனாலன்னா இந்த நடிகர்களுக்கும் சரி இயக்குநர்களுக்கும் சரி நம்மளை வச்சு நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் நிறைய சம்பாதிக்கிறாங்கப்பா, நாமளே இந்த சம்பாத்தியத்தை எடுத்தானே அப்படின்னு சொந்த படம் தயாரிக்கிறாங்க, சறுக்கிடுறாங்க.
நம்மளும் சம்பாரிக்கணும். அந்த பேராசைனால.
சொந்த படம் தயாரிக்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த பிரச்சனைகளை சந்திக்கிறதுனால தொடர்ச்சியாக அவங்களுடைய கற்பனை வளம் பாதிக்கப்படும், கிரியேட்டிவிட்டி போயிடும்.
கேட்டு
ஸோ அதனால தான் ஆண்டவன் வந்து உனக்கு இந்த இது கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதை காப்பாற்றிட்டு போயிட்டே இருக்கணும்.
இவ்வளோதான்.
உதாரணம் என்ன எடுத்துங்க, யூடியூப் ஆரம்பிக்கணும்னு எத்தனையோ பேர் சொன்னாங்க, இது வரைக்கும் ஆரம்பிக்கலை.
இல்ல. ம்.
இனி வேணும் சொந்தமாக யூடியூப் ஆரம்பிக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா அது என்னுடைய வளர்ச்சியை கெடுத்துரும்.
ம்.
எனக்கு தெரிந்தது இப்போ யூடியூப்பில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
பேசி.
இப்போ நான் யூடியூப் சொந்தமாக ஆரம்பிச்சேன்னா அதுக்கு ஒரு ப்ரோக்ராம் கிட்ட பார்க்கணும், அதுக்கு ஒரு கேமராமேனை பார்க்கணும், அதுக்கு ஒரு எடிட்டரை பார்க்கணும், இவங்க எல்லாம் ஒழுங்காக வர்றாங்களா, எடிட் பண்ணுறாங்களான்னு இதெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணணும். நான் பேசுவேன்னா பேசுறதுக்கான கண்டென்ட் தேர்ந்தெடுப்பேனா இந்த வேலை செய்யணும். அதனால தான் ஜென்டில்மேனாக நான் வந்து சொந்தமாக யூடியூப் தொடங்கலை.
ம்.
இதே தான் நீங்கள் சினிமாவில் பார்த்துங்க. நடிகரோ சரி நடிக்கணும், டைரக்டராக டைரக்ட் பண்ணு. எதுக்கு டைரக்டர் ப்ரொடியூசர் ஆகிற, எதுக்கு நடிகர் ப்ரொடியூசர் ஆகிற, விளங்காம போகிறதுக்கா? இது என்னுடைய
சம்பாரிக்கணும்னு ஒரு பேராசை தான் சார்.
சம்பாதிக்க நம்ம ஒன்று தான் ஆண்டவன் நடிச்சு நடிச்சு 100 கோடி ரூபா, 5 கோடி ரூபா, 50 கோடி ரூபா வாங்குற இல்லை. அப்புறம் இருக்குது டிஸ்ட்ரிபியூட்டர் சம்பாதிக்கட்டும், தியேட்டர் அதிபர்கள் சம்பாதிக்கட்டும், பட ஏஜென்ட்டுகள் சம்பாதிக்கட்டும், எல்லாருக்கும் சம்பாதிக்கட்டும்.
அது மாரி எம்ஜிஆர் அவர்களுடைய அரசியல கம்பேர் பண்ணி இப்ப விஜயோட அரசியல வந்து பேசிட்டு இருக்காங்க சார்.
ஏன் பேசாதீங்க.
ஏன்னா நீங்க எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கீங்க சார்.
எம்ஜிஆர் இருக்குங்க, நான் புரட்சியில் எம்ஜிஆரோட பயணிச்சவன்.
அதனால தான் சார் கேட்கிறேன்.
அதாவது எம்ஜிஆராக முயற்சித்தார், சிவாஜி நடிச்ச முடியல, கமலஹாசன் நடிச்ச முடியல, விஜயகாந்த் நடிச்ச முடியல. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான்.
எம்ஜிஆர் மட்டும்.
எம்ஜிஆருடைய நேரத்தில் பவுன் தங்கம் விலை என்ன, சாப்பாடு விலை என்ன, 1 ரூபா சாப்பாடு.
ம்.
எவ்வளவு?
ரூ. 1.
1 ரூபா சாப்பாடு. நான் ராயப்பேட்டையில் சாப்பிட்ருக்கேன், Full meals.
ம்.
அதே மாதிரி அவர் இருக்கிற நேரத்தில் டிவியில் ஒளியும் ஒளி தான் வரும், நியூஸ் வரும்.
ம். ம். ம்.
சினிமா போட்டேன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு படம் போடுவாங்க.
இல்ல.
இப்போ 27 படம் ஓட்டிகிட்டு இருக்கு. அப்போ அது மட்டும் இல்லை, கையிலே பார்த்துட்டு இருக்கான் என்ன நடக்குது நாட்டிலன்ட்டு, செல்போன் நோண்டிக்கிட்டு. அப்போது அந்த டைமில் அதெல்லாம் இல்லை, அவருக்கு அந்த வாய்ப்பு ஜனங்க அவர் கொடுக்கல.
அதான்.
அவரை வந்து ஒரு கடவுளின் பிம்பமாகவே பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆருடைய படங்கள் 100க்கு 100 சில்லறை படம் வந்துச்சு.
என்ன?
70 படங்கள் ஒரே கதை தான், மாற்றம் இல்லாத.
அ. ஒரு
கனவு காண்றதா எம்ஜிஆர் கனவு காண மாட்டார், ஜெயலலிதா கனவு காணும், பானுமதி கனவு காணுவாங்க, இல்லாட்டி ஜெயலலிதா கனவு காணுவாங்க, இல்லை அதை காணுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அவர் ஒரு டெலிமேடு இதில் பண்ணார். இப்போ அப்படி பண்ண முடியுமா? போயா அந்த படத்தில் சீன் துரத்தி விட்டுறோம்ல.
எல்லாமே உலக சினிமாவே பார்க்குறாங்க சார்.
அப்புறம்
அதனால எங்கேருந்து எங்க எடுத்துன்றத ஈஸியா கண்டுபிடிச்சுருவாங்க.
உலக சினிமாவை பார்க்குறான், ஆனாலும் ட்ரெயினை நிறுத்துகிற ஜூனியர் என்டிஆர் படத்தையும் பார்க்குறான், லாரி அப்படி தூக்கி பல்ட்டி அடிக்கிற படத்தையும் அதனால் அதெல்லாம் அதாவது இந்த நாட்டில் வந்து எவ்வளவுதான் முன்னேற்றம் இருந்தாலும் முட்டாள்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
பாலையாவோட பாலையா.
முட்டாள்கள் இருக்கிறனால தான் அறிவாளிகள் பிழைக்கிறாங்க.
இல்ல சார், நான் அவரோட பொலிட்டிக்கலா சொல்றேன் சார். ஏன்னா வந்து நீங்க அவரோட அங்க பயணிச்சிருக்கீங்க. இந்த அரசியல் களத்தையும் வந்து பார்த்துருக்கீங்க சார். அது அது அப்ப மாரியான சூழ்நிலைகள் இப்ப
ஏங்க எம்ஜிஆர் இல்லை, எவ்வளோ எத்தனை பேருக்கு குடை விழல்னு சொன்னாங்க. எம்ஜிஆர் அவர் மாதிரி வருமா ஐயா? இன்னைக்கு இன்னைக்கு விஜயை பற்றி அவர் மாதிரி வருமா ஐயா அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இன்னைக்குமே சொல்லிட்டு இருக்காங்க சார். ரசிகர்களே சொல்ல மாட்டாங்க சார்.
அதனால தான். அதே மாதிரி எம்ஜிஆர் படங்கள், அவர் படம் நல்லா இல்லைன்னா கூட டிக்கெட்டு ஃபுல்லாக இல்லைன்னா 4 டிக்கெட்டுக்கு அவன் சொந்த காசில் வாங்கிடுவான். எம்ஜிஆர் ரசிகர் மட்டும்தான் எம்ஜிஆர் படங்கள் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவான். நல்லா இல்லைன்னு ஒரு சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டாங்க.
அந்த காலகட்டத்திலேயே சிவாஜி கணேசன் ரசிகர்கள் வந்து நல்லா இல்லைப்பா படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிடுவான். அதான் எம்ஜிஆர் ரசிகன், சிவாஜி ரசிகன். இன்னும் எம்ஜிஆர் ரசிகர்கள் அப்படியே இருக்கான், மற்ற ரசிகர்கள் அப்படி இருக்கான்.
சமீபத்தில கூட நடிகைகளோட அந்தரங்க விஷயங்கள பேசினதுக்காக கோயம்புத்தூர்ல உங்க மேல ஒரு வக்கீல் வந்து கேஸ் போட்டிருக்காரு சார். அது
கேஸ் போடலை அவருக்கு. அவர் அந்த வக்கீலுக்கு வந்து தொழில் இல்லையோ நம்ம தெரியல. அவருக்கு ஒரு விளம்பரம் வேணுங்கிறக்காக என் மேலே அவதூறா பொய்யா ஒரு புகாரை கமிஷன் ஆஃபீஸில் கொடுத்துருக்காரு.
அ
என்ன புகார் கொடுத்துருக்காரு? நடிகைகள் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கர்ப்பமாயிட்டாங்கன்னு நான் சொன்னேங்கிறார்.
அவதூறா
அது உண்மை தானே? அமலாபால் சொன்னார், நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாயிட்டேன்னு. அதைத்தான் நான் சொன்னேன். சத்ருகன் சின்ஹாவுடைய மகள் சோனாட்சி சின்ஹா ரஜினிகாந்தோட ஜோடியாக நடித்தவர், அவர் சொன்னார் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாயிட்டேன்னு. அதைத்தான் நான் சொன்னேன். நடிகைகள் சொல்கிறத நான் சொல்கிறது தப்பா? ஏங்க, இப்போ சமீபத்தில் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்துச்சு. தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் யூடியூபர்கள்லாம் படம் ரிலீஸ் ஆன 3 நாள்லேயே ரிவ்யூ கொடுத்து படத்தை கெடுத்துடுறாங்க, ஓட விட மாட்டுறாங்க.
ரிவ்யூ
ஸோ 3 நாள் வந்து விமர்சனம் சொல்கிறதுக்கு தடை விதிங்க அப்படின்னு போட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்துருக்கு தெரியுமா? என்ன வந்திருக்கு?
அதாவது முடியாது.
தடை பண்ண முடியாது, அவர்கள் கருத்து சுதந்திரம் உள்ளவர்கள்.
கருத்து சுதந்திரம்.
ஒரு படத்தை தயாரிச்சேன்னா அதை வெளியிடும்போது காசு கொடுத்து பார்க்குறவனும் சரி மற்றவனும் சரி சொல்லதான் செய்வான். அதை மீறி உன்னுடைய படம் ஓடணும், நல்லா இருக்கணும், அதை கவனிங்க.
அது
அதை விட்டுட்டு யூடியூபர் பேசுகிற விமர்சனத்துக்கு தடை செய்யுங்கள் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம், தடை விதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுவே அந்த
வக்கீல்.
வக்கீல் படிச்சாரா என்னங்கிறது தெரியல. சரி, நான் பேசுகிறவர்கள் நான் தப்பா பேசுறேன்னு சொன்னா சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் போய் புகார் கொடுக்கணும்.
அதுதான் சார். அவர் சம்மந்தமே இல்ல அந்த நடிகைகளோட
அதுக்கு போல இவரு போய் புகார் கொடுத்துட்டு இருக்காரு. இவர் என்ன பாதிக்கப்பட்டாரு? இவர் பப்ளிசிட்டி வேணா என்னைய பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்குமா? இப்போ நான் என்னுடைய வழக்கறிஞர்கள் குழு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேலை செய்கிறாங்க. அவங்க அவர் பேரில் நஷ்டஈடு கேஸ் போட போகிறாங்க.
மனசு
யாரு மேலே? வக்கீல் மேலே.
வக்கீல் மேல.
எப்படி என் மேலே கொடுக்கலான்னு. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்க தவிர, சில 2, 10, 3 நாளிதழ்கள் கூட என் படத்தோட அந்த செய்தியை போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வியாபாரம் கம்மியாயிட்டு. நான் செய்திகளை முந்தி கொடுக்குறேன் யூடியூப்பில், அவங்களால செய்தியை பிந்தி தான் கொடுக்க முடியுது.
அது
ஸோ வியாபாரம் ஆகலை. அந்த வைத்தறிச்சலில் சில 1-2 நாளிதழ்காரங்க அந்த செய்தியை போட்டிருக்காங்க.
ம்.
இல்லாட்டி யூடியூபரும் மீடியாக்காரர் தான், பத்திரிகைக்காரங்களும் மீடியாக்காரர் தான்.
மீடியா.
இதில் யூடியூபர் வேறு பத்திரிகைக்காரன் வேறுன்னு பார்க்க முடியுமா? தொழில் போட்டி.
இல்ல.
அந்த அடிப்படையில் எனக்கு ஒரு பப்ளிசிட்டி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். என் மீது போடப்பட்ட தேடிட்டாங்க.
ஸோ உங்கள வச்சு அவங்க பப்ளிசிட்டி தேடிக்கிறாங்க.
என் மீது போடப்பட்ட 2 வழக்குகள் எழும்பூர் நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. அதே மாதிரி என்னை விசாரித்தாங்க, கமிஷன் ஆஃபீஸில் கூப்பிட்டு.
உண்மையான தகவல்.
நான் உண்மையான இதை சொல்கிறேன், ஆதாரத்தோடு பேசுகிறேன்னு இன்றைக்கும் சொல்கிறேன். நேயர்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், ஆதாரமின்றி நான் எதையும் பேச மாட்டேன். நடிகர் நடிகைகள் பேட்டிகளில் சொல்வதை நான் திருப்பி சொல்கிறேன். அன்றாட நாளிதழ்கள், வார இதழ்கள், அது தெலுங்கு, மலையாளம், இதிலிருந்து தான் நான் செய்திகளை சொல்கிறேனே தவிர நான் கற்பனையாக எந்த செய்தியும் சொன்னதே இல்லை. ஏன் என்ன சோசியம் நான் சோசியமாக சொல்லிட்டு இருக்கேன், செய்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் எனக்கு இவ்வளோ ஆதரவு தருகிறீர்கள். புரியுதா? வந்து இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பி அந்த செய்திகளை, நான் பொய் செய்தி சொல்கிறேன், அவதூறு பரப்புகிறேன்னா எத்தனை பேர் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சொல்லுங்க? இன்னும் சொல்ல போனால் சினிமா உலகத்தில் உள்ள சாக்கடைகளை நீக்குவதற்குத்தான் நான் செய்திகளை சொல்கிறேன். சினிமாவில் உள்ள அழுக்களை நீக்கிறதுக்கு தான் நான் அழுக்கு செய்திகளை சொல்கிறேன். ஏன்னா உஷாராக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. வேற ஒன்றும் நான் நல்லதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப நன்றி சார். உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக பல தகவல்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.